அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்முடைய சேனல்ல நியூஸ் பேஸ்டு நம்ம பார்க்கறதே கிடையாது, வரைபடம் பார்க்கறதே கிடையாது. அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம எந்த எக்ஸ்பெக்டேஷனும் கிரியேட் பண்ணுறதே கிடையாது. நம்மளுக்கு ஆப்ஷன் செயினில் நம்மளுக்கு இம்பேக்ட் எப்படி இருக்குது, ஆப்ஷன் அட்டவணை, நம்மளுடைய போட்டியாளர்கள் யார், அதை பார்த்து தான் நம்ம முடிவெடுத்துட்டு வர்றோம். இதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேஸ்டு சார்ட் யாரெல்லாம் பேஸ் பண்ணியிருந்தாங்களோ சந்தையை வந்து மேல் நோக்கி பயணம் அப்படிங்கிறது தான் வாய்ப்பாக அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் நம்ம நேற்றைய காணொலியில் தீர்க்கமாக சொன்னோம். ஆனால் இதை நம்பக்கூடாது, ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அப்போது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் படி புட் ஆப்ஷனுடைய TIME VALUE அதிகமாக உள்ளது. இவ்வாறு இருந்தால் சந்தை இறங்கு முகமாக இருக்கத்தான் அதிகமான வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ அதற்குண்டான தீர்வு என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ரிசர்ச் பண்ணியிருந்தோம்னா நேற்று புட் ஆப்ஷன் படி TIME VALUE அதிகம்னா மார்க்கெட் இறங்குறதுக்கு ஒரு ப்ராபபிலிட்டின்னு பார்த்ததுக்கு இன்னைக்கு அது நடந்திருக்கு. அப்போ இதுவும் வாய்ப்பு தான். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை எத்தனை முறை நடக்குது அப்படிங்கிறதான் நீங்கள் எடுத்து பார்க்கணுமே தவிர ஒரு முறை நடந்து விட்டால் அதை நம்பக்கூடாது. ஒரு முறை நடந்தால் அதை நம்பக்கூடாதுங்கும் போது நம்ம அதை ரிசர்ச் பண்ணினதுனால தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் ப்ராபபிலிட்டி சந்தையில் எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேணும். இன்னைக்கு அதே மாதிரி நீங்கள் வந்து ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணுங்க. இப்போ நேற்று சந்தை முடிவுற்ற விலை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணுல முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய ஓப்பன் அப்படிங்கிறது நெகட்டிவ் ஓப்பன். அப்போ நெகட்டிவ் ஓப்பன் நடந்து ஓப்பன் ஹை கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன ஆகணும்? ஓப்பன் ஹை கொடுத்ததுனால ஓப்பன் லோவோட லெக்கு தான் இன்க்ரீஸ் ஆகணும். இதுதான் லாஜிக். அப்போ நேற்றைய லோவுக்கு கீழே இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ நேற்றைய லோ இருபத்தி மூவாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அப்போ இருபத்தி மூவாயிரத்தி அறுபத்தி ரெண்டுங்கும் போது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே, அதே போல் நம்மளுக்கு ஓப்பனுக்கு கீழே. அப்போ இந்த லாஜிக்கு நம்மளுக்கு என்ன ஆகணும்? சந்தை வந்துட்டு இதற்கு கீழே இந்த இந்த ஃபார்மேஷன் அப்படியே நம்மளுக்கு இருக்கும் வரை, இதில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படாத வரை சந்தை வந்துட்டு கீழ் நோக்கிய பயணம் மட்டும்தான் தர முடியும் அப்படிங்கிறது தான் இதோட லாஜிக். இதை வந்து நான் வரைபடத்தை எதுவும் சொல்லலை. ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இன்னைக்கு நெகட்டிவ் ஓப்பன் கொடுத்துருக்காங்க, எஸ்டர்டே லோ கீழே, இந்த மூன்று விதமான இதுக்கு கீழே இருக்கிறாங்க. அப்போ புட் ஆப்ஷன் கட்ட நாம நேற்றே பார்த்துருந்தோம். புட் ஆப்ஷன் கட்ட TIME VALUE அதிகமாக இருக்கு. அப்போ சந்தை இறங்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ சந்தை இறங்கக்கூடிய வழிமுறை அமைப்பும் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது இன்றைய நிகழ்வு என்ன நடந்துள்ளது அப்படின்னு குறிப்பெடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது நம்மளுக்கு வந்துட்டு நிஃப்டியோட அட்டவணை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் புள்ளிகள். அப்போ பகுதினா எட்நூற்றம்பது. அப்போது மிட் பாயிண்ட்னா இருபத்தி ரெண்டாயிரமா நம்மளுக்கு அமையறக்கு வாய்ப்பாக இருக்குது. அப்போது ஏன்னா இதில் ஒரு எழுநூறு புள்ளி, இதில் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு புள்ளி, அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரம், இதில் பகுதி எட்நூற்றம்பது. அப்போ நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தொன்று முந்நூறுன்னு எடுத்துட்டாலும் கூட எட்நூற்றம்பதுனா இருபத்தி ரெண்டு நூறு வரும். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறை நீங்கள் மிட் பாயிண்ட்டாக வச்சுட்டிங்கன்னா, நூறுல இரநூறு மிட் பாயிண்ட்டாக வச்சுட்டிங்கன்னா அதற்கு கீழே இருக்கிற வரை அதற்கு மேலே இருக்கிற வரை இன்றைக்கி சந்தை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் புள்ளிகள் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கிறாங்க. சந்தை நேரத்தில் நம்மளுக்கு ஒரு எட்டு சதவீதம் பக்கமே போனாங்க. பேங்க் நிஃப்டி வந்துட்டு அதிகமான வீழ்ச்சியை இன்னைக்கு சந்திச்சிருக்காங்க. நாலாயிரம் புள்ளிகள் நம்மளுக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கு. இன்னும் நம்மளுக்கு தேர்தல் நியூஸ் நம்ம எடுக்கவே வேண்டாம், நம்ம நியூஸ் பேஸ் பார்க்கறதில்ல. ஆனால் சில விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். அட்டவணைப்படி யார் போட்டியாளர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். போட்டியாளர் எடுத்துட்டா இருபத்தி ஓராயிரம் புட், இருபத்தொன்னு ஐநூறு புட், இருபதினாயிரத்தி இரநூறு புட், இருபத்தி இரண்டாயிரம் புட், இருபத்தி நாலாயிரம் கால் கொடுத்துருக்குறாங்க. அப்போ சந்தை இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கீழே தான் முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் புட் அண்ட் கால் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ இது ஒரு மல்டிபிள் ஹெச். இந்த மல்டிபிள் ஹெச்சில் நேற்றைய காணொலியில் நம்ம சொல்லியிருப்போம், சந்தை ஏறுமுகமாக முடிந்தாலும் உங்களுக்கு புட் ஆப்ஷனுடைய கரைவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீதம் பிரீமியம் கரைவு ஏற்பட்டிருக்கு. கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மடங்குல ஒரு மூணு மடங்குக்குள்ளதான் இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பேசியிருப்போம். இது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு தெரியாது, இதற்கு ஒரு முன்னுரிமை கொடுங்க. இன்னைக்கு புட் ஆப்ஷன்ஸ் பாருங்க, இருபத்தி ஓராயிரம் புட் பதினோரு ரூபாய், உங்களுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு மடங்கு. அதே மாதிரி இருபத்தி ஒன்று ஐநூறு புட் இருபத்தி ஒரு ரூபாய் நம்மளுக்கு பார்த்துருங்க. நம்மளுடைய நூத்தி நாற்பது ரூபாயில் இப்போ முடிஞ்சிருக்கிறாங்க, ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு சதவிகிதம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது யாரால உற்று நோக்கினாதான் தெரியும். அஞ்சு மடங்கு இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இன்னைக்கு சந்தை அடிப்படையில் ஃபியூச்சர், வீக்லி ஃபியூச்சர் எங்க இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு இங்கே அதிகமாக கொடுத்தா இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு காலையும் நம்ம பார்க்கணும். இருபத்தி இரண்டாயிரம் புட் ஆப்ஷன் படி நம்மளுக்கு இப்போ லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் முந்நூற்றி நாற்பது இரநூத்தி ஏழு. அப்போது இதில் யார் விலை அதிகம்னா புட் ஆப்ஷன்ஸோட விலை தான் அதிகமாக இருக்குது. அப்போ அதன் எவ்வளோ அதிகமாக இருக்குன்னா ஒரு நூற்றி முப்பது ரூபா அதிகமாக இருக்குது. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வீக்லி ஃபியூச்சர் இருக்குது. இப்போ லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸுங்கும் போது க நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வராது. செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் கணக்கீடு பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு வந்து மூன்று பதினைந்துலேருந்து ஒரு மூணு முப்பதுக்குள்ளே ஏதேனும் பயணம் மிக வால்டைலாக இருந்தால் அதோட ஏவரேஜ் ப்ரைஸ் தான் க்ளோசிங்காக கொடுப்பாங்க, லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸை கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸோட அடிப்படையில் இருபத்தி ரெண்டு எட்நூற்றி எழுபதில் இருக்காங்க. அப்போ இதில் ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் நியர்பை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு இங்கே தெரிஞ்சாச்சு. அப்போது இருபத்தி ஒன்று எட்நூற்றி எழுபது இருக்கலாம். இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் கால் புட்டோட விலை எப்படி இருக்குங்கன்னா நியர்பை இருக்கணும். அப்போ இருபத்தி இவங்க இரநூத்தி எண்பத்தாறு, இவங்க வந்து இரநூத்தி நாற்பத்தாறு. அப்போது இருபத்தொன்று எட்நூற்றி ஐம்பது கால் புட்டோட விலை சமமாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கலாம், பார்க்கலாம். ஆ இரநூத்தி எழுபத்தி ஒன்று இரநூத்தி எண்பத்தொன்று. அப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா இருபத்தொன்று எட்நூற்றி ஐம்பது படி இவங்க இரநூத்தி எழுபது ரூபா முந்நூறுன்னு வச்சுட்டாலும் கூட இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பது, இருபத்தொன்று எட்நூற்றி ஐம்பது கால் இரநூ இது முந்நூறு வச்சாலும் கூட இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பது. இது வந்து ஒரு இம்பேக்டட் ஜோனாக நாளை தினம் பார்க்கப்படும். அடுத்தது optionchain. இன்றும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏடிஎம் ஏடிஎம் அதாவது ஏடிஎம் கால் ஏடிஎம் புட் மீட்டாக இருக்கணும். அதே மாதிரி ஐடிஎம் கால் ஐடிஎம் புட்டு வந்துட்டு சேமாக இருக்கணும். ஓடிஎம் கால் ஓடிஎம் புட் சேமாக இருக்கணும். அப்போ இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் படி பார்த்தா தற்போதும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் கட்ட TIME VALUE அதிகமாக உள்ளது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த புட் ஆப்ஷன் கட்ட TIME VALUE இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தை, நம்ம நேற்று சொன்ன மாதிரி புட் ஆப்ஷன் கட்ட TIME VALUE இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம நேற்று வந்து சந்தை இறங்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைய தினம் நம்மளுக்கு சந்தை இறங்குவதற்குண்டான, இன்னைக்கு புட் ஆப்ஷன் கட்ட TIME VALUE தான் இருக்கு, இன்னைக்கு இறங்குவதற்குண்டான வாய்ப்பு அப்படிங்கும் போது நேற்றைய வாய்ப்பு என்னவோ அதை விட குறைவு, ஐம்பது சதவீதம் தான். இன்னொரு ஐம்பது சதவிகிதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் நாற்பது சதவீதம் வந்து கால் ஆப்ஷனையும் புட் ஆப்ஷனையும் கரைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு அதிகம். கால் ஆப்ஷனுக்கே திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு பத்து சதவீதம் தான். இதுதான் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். ஏனென்றால் இன்றும் புட் ஆப்ஷன் கட்ட TIME VALUE அதிகமாக இருக்கிறதுனால சந்தை இறங்குவதற்குண்டான வாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஐம்பது சதவீதம். ஆனால் நேற்று எவ்வளோ நம்ம வந்து சொன்னோமோ அது அதை விட கம்மி தான். இதற்கும் வாய்ப்பு கம்மி தான். ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் வந்து கம்மி தான். நாற்பது சதவீதம் மார்க்கெட் வந்து வால்டைல் பண்ணிட்டு கால் புட் ஆப்ஷனுடைய பிரீமியத்தை கரைக்கிறதுக்கு முற்படுவாங்க. நம்ம காலையில் இன்னைக்கு காலையில் வீடியோ போடும்போது அருணாச்சல பட கான்செப்ட் சொல்லியிருந்தோம். அவங்க கொடுத்த பணத்தை அவங்க ஒரு மாதத்துக்குள்ள வந்துட்டு செலவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே கொடுத்த டைம் வேல்யூவை செலவு செய்யணும். இந்த டைம் வேல்யூவை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ பாருங்க, மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி ஒன்று எட்நூறுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கே தெரியும் இரநூறு புள்ளிகள். அப்போ இவங்களோட விலை இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, இவங்களோட விலை முந்நூற்றி நாற்பது. அப்போ எவ்வளோ இருக்குது? ஆறு பதிமூணு ஒன்று அறநூற்றி முப்பத்தாறு. இரநூறு புள்ளிகளை கழிச்சிட்டா நானூற்றி முப்பத்தாறு இருக்கணுமா? இதுதான் TIME VALUE. இந்த டைம் வேல்யூவை தான் இருபத்தி இரண்டாயிரம் கால் ஆப்ஷன் இது. ஏன்னா இருபத்தி ரெண்டாயிரம் புட்டோட இந்த மணி இந்த மணி புட்டுனா இது வந்து ஓடிஎம் கால். அதே மாதிரி இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று எட்நூறு கால் ஐடிஎம்னா இருபத்தொன்று எட்நூறு புட்டு வந்து ஓடிஎம். இவங்க பாருங்க இரநூத்தி நாற்பது, இவங்க வந்துட்டு இரநூத்தி ஏழு. அப்போ வந்து நம்மளுக்கு நானூற்றி நாற்பத்தி ஏழு. அப்போ இதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை பார்த்தால்தான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த டைம் வேல்யூ இது இவங்களோட ப்ரைஸ். அதே மாதிரி இன்னும் நீங்கள் பார்க்கலாம், நம்ம வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சோம், இருபத்தி இரண்டாயிரம் அப்படிங்கும்போது இதனுடைய கால் புட்டோட வித்தியாசம் என்ன பார்த்தோம், ஒரு நூற்றி இருபத்தி ஏழு புள்ளிகள். அப்போ நூற்றி இருபத்தி ஏழு புள்ளிகளை நம்ம கழிச்சோம்னா இருபத்தி ஒன்று எட்நூற்றி எழுபது அந்த மாதிரி வரும். அப்போது இவங்களுக்கு நூ இவங்களுக்கு எவ்வளோ இருக்கணும், நூற்றி முப்பது ரூபாய் இருக்கணும். அப்போ எவ்வளோ வச்சா இருக்கிறாங்க இவங்க, நூற்றி முப்பது ரூபா இருக்கிறவங்க இரநூத்தி நாற்பது ரூபா இருக்கிறாங்க. அப்போது எவ்வளோ வச்சா இருக்கிறாங்க அப்படின்னா இரநூத்தி பத்து ரூபாய். அந்த ப்ரைஸு தான் இவங்களுடைய டைம் வேல்யூ. அதாவது புட்டோட இன்ட்ரென்சிக் வேல்யூ ப்ளஸ் எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க. அதை தான் நான் டைம் வேல்யூ எதிர்பார்ப்பு சொல்கிறேன். இந்த இடம் தான் நம்மளுக்கு இருபத்தொன்னு நூற்றி முப்பது ரூபா தான் இருக்கணும். அப்போ எவ்வளோ வச்சா இருக்காங்க, இரநூத்தி பத்து ரூபா இருக்காங்க. அதை தான் இவங்களுக்கு ப்ரைஸாக கொடுக்குறாங்க. இதுதான் TIME VALUE. அதே மாதிரி இருபத்தி ஒன்று எட்நூறுக்கும் நீங்கள் கணக்கீடு பண்ணலாம். இருபத்தொன்று எட்நூறு இரநூத்தி தொண்ணூத்தாறு ரூபா இருக்காங்க, இவங்க வந்து இரநூத்தி நாற்பது ரூபா இருக்காங்க. எவ்வளோ வச்சா இருக்கிறாங்க, நம்மளுக்கு நாற்பதுனா நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறு ரூபாய் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம், இருபத்தி ஒன்று எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு இருக்கிற மாதிரி அர்த்தம். இவங்க நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இரநூத்தி தொண்ணூத்தொன்னா அப்போ எவ்வளோ வச்சா இருக்கிறாங்க, நம்மளுக்கு அந்த விலையை தான் இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதை இங்கே நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் புரிந்து கொள்ளணும். அப்போ இவங்களுடைய intrinsic value plus time value. அப்போ இருபத்தி ஒன்று எட்நூறுனா அப்போ இவங்க ஐம்பத்தி ஆறு ரூபாய் தான் இருக்கணும். அப்போ எவ்வளோ எச்சா இருக்கிறாங்க, இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா இருக்காங்க. அப்போ இது நம்ம கழிச்சோம்னா இதில் வர்ற ப்ரைஸ் தான் இவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பார்க்க வேண்டும். இதுதான் TIME VALUE. அப்போ இந்த TIME VALUE படி பார்த்தா புட் ஆப்ஷனிடம் TIME VALUE அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டில். அப்போ இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டில் நீங்கள் ஆய்வு பண்ணணும். அந்த ஆய்வு பண்ணும்போது தான் இது தெரியும். இதன் அடிப்படையில் பார்த்தால் நேற்று வந்து நம்ம புட் ஆப்ஷன் கிட்ட TIME VALUE இருக்கிறனால இறங்குறதுக்கு தான் அதிக வாய்ப்பு நம்ம சொன்னோம். இந்த இடத்துல வந்து புட் ஆப்ஷன் கிட்ட TIME VALUE இருக்கிறனால இறங்கலாம். ஆனால் அதிகமான ப்ராபபிலிட்டி நம்மளுக்கு கரைவதற்கும் பத்து சதவீத வாய்ப்பு தான் கால் ஆப்ஷனுக்கு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் பிரித்து பார்த்தா தான் இதை பற்றி புரிதல் ஏற்படும்.
பேங்க் நிஃப்டி நம்ம பார்க்கலாம். பேங்க் நிஃப்டிக்கு வந்து நம்மளுக்கு நாளை தினம் நம்மளுக்கு வந்து கான்டாக்ட் க்ளோசிங் இருக்கனால இதோட அட்டவணை நம்ம பார்க்கலாம். இந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம் புட்டு கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தி ஏழாயிரம் கால் கொடுத்துருக்காங்க, நாற்பதனாயிரம் புட்டு கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி ஆறாயிரம் கால் கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி ஏழாயிரம் புட்டு கொடுத்துருக்காங்க, நாற்பத்தாறாயிரம் புட், நாற்பத்தி ஏழாயிரம் புட், நாற்பத்தி நாலாயிரம் புட், ஐம்பத்தி ஓராயிரம் கால்னு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கிறது. அதனால் நம்ம வந்து அட் மணி மட்டும் இப்போதைக்கு பார்த்து கொள்ளலாம். ஏன்னா இவ்வளோ புட் ஆப்ஷன் இவ்வளோ கால் ஆப்ஷன் கொடுத்ததுனால சந்தை வந்துட்டு பிரேக் அவுட்டுக்காகவே சந்தை லோவும் ஹையோ பிரேக் அவுட் ஆகிறதுக்கு உங்களுக்கு வெகு தூரம் செல்ல வேண்டிய வாய்ப்பாக இருக்கும். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி ஆறாயிரம் லோ வச்சுருக்காங்க, ஐம்பதினாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழு ஹை. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறு புள்ளிகள். அப்போது இப்போ மார்க்கெட் வந்துட்டு இப்போ முடிஞ்ச இடத்துலேருந்து ஒரு ஆயிரம் புள்ளிகளுக்கு கீழே போய் தான் நம்மளுக்கு லோவை பிரேக் பண்ணணும். அதனால் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மூவ்மெண்ட் ஒன் சைடாக இருக்கிறத விட வால்டைலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் ஜாஸ்தி. அப்போது நம்மளுக்கு நாற்பத்தி ஏழாயிரம் கா கால் புட்டை நம்ம பார்க்கலாம். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் கால் ஆப்ஷனுடைய விலை அதிகமாக இருக்காங்க. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தொன்று. அப்போ வீக்லி பேங்க் நிஃப்டி வந்துட்டு நம்மளுக்கு ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்துட்டு இதன் அடிப்படையில் பார்த்தால் நாற்பத்தி ஏழாயிரம் புட்டு ஐநூற்றி நாற்பதுனா அப்போ நாற்பத்தி ஆறு நானூறுலேருந்து நாற்பத்தி ஏழு அறநூறு வரை ஜோன் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்குது. நாற்பத்தி ஏழாயிரம் நடுநிலையாக பார்க்கப்படுகிறது. இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்தோம்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், அதுவும் வந்துட்டு அதிகமாக இருக்குது, கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது இருக்குது. இது வந்து இந்த இம்ப்ளைடு வாலிட்டியை பாதியாக குறைச்சாலோ இல்லை எது பண்ணாலும் இந்த ப்ரீமியத்தில் பாதி காணாமல் போயிடும். அதனால நாளைக்கு ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்ய முற்படுங்க. ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டு மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எந்த லோவை நீங்கள் போடுறீங்களோ ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட் மூவ்மெண்ட் இல்லைனாலும் அந்த லோவை பிரேக் பண்ணும். அதுதான் டிகே. இதை நன்றாக புரிந்து கொண்டு அப்போ சந்தை ஒன்பது பதினைந்துல இருந்து ஒரு மூணு முப்பதுக்குள்ளே வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா நேரத்தை பிரித்து கொள்ளுங்கள். ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து, பத்துலேருந்து பன்னெண்டு, பன்னெண்டுலேருந்து ரெண்டு, இதை பிரித்து நீங்கள் சந்தையை பார்த்தால்தான் இதனை பற்றி புரிதல்கள் ஏற்படும். சந்தை வந்துட்டு இறங்கு முகத்தில் இருக்கிறதுக்கு இந்த பேங்க் நிஃப்டியோட ஆப்ஷன் செயினோட கான்செப்டில் பார்த்தா நம்மளுக்கு கால் சைடு வந்துட்டு TIME VALUE அதிகமாக உள்ளது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை உற்று கவனிக்கணும். அப்போ கால் சைடு TIME VALUE அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது சந்தையோட பயணம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வர்த்தகத்தை ஈடுபடுத்தி கொள்ளுங்கள்.
இந்த கால் சைடு TIME VALUE இருக்கிறதுனால உங்களுக்கு நாளைய தினம் பேங்க் நிஃப்டிக்கு வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு சந்தை நல்லா இறங்கியிருக்காங்க. அப்போ நாளைய தினம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு வாலட்டைலையும் இருக்கலாம், இல்லை சந்தை ஏறுறதுக்கும் ஒரு சின்ன வாய்ப்பாகவும் அமையலாம். ஆனால் இது வந்து எப்படி வேணாலும் மாறலாம். ஆனால் நேற்றைய தினத்திற்கு இன்று முரண்பாடாகத்தான் நம்ம பார்க்க வேண்டும். அதனால இந்த ஆப்ஷன் செயினில் அடிப்படையில் நம்மளுக்கு வந்துட்டு நிஃப்டியை பொறுத்தவரை புட் சைடு வந்து TIME VALUE அதிகம், அதே மாதிரி பேங்க் நிஃப்டிக்கு வந்துட்டு கால் சைடு TIME VALUE அதிகமாக இருக்குது. அதனால இது ஒரு முரண்பாடான விஷயத்தில் ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால வந்து வால்டைலுக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்குது. தவிர இந்த இறுதி நேரத்தில் நம்ம புட் ஆப்ஷன்ஸ் வந்து ஹோல்டு பண்ணவங்களுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது வந்துட்டு சற்று ஒரு பத்து சதவீதம் தான் நீங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. மீதி தொண்ணூறு சதவீதம் அந்த கடை இறுதி நேரத்தில் யாராச்சும் புட்டை ஹோல்டு பண்ணி நாளைக்கு வந்து ஒரு பெரிய ஜாக்பாட் பார்க்கலாம், சந்தை வந்து ஒரு பெரிய GAP DOWN இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தால் அவர்களுக்கு உண்டான வாய்ப்பு ஒரு பத்து சதவீதம் தான் இருக்குது. தொண்ணூறு சதவீதம் அவ்வாறு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. இது வந்து என்னுடைய பார்வையில் நான் பெற்ற அனுபவத்தை உங்களிடம் பகிர்ந்துட்டு இருக்கேனே தவிர இதுதான் நடைபெறும்னு நான் சொல்லவில்லை. அதனால் உங்களுடைய பார்வையில் சந்தையை பாருங்கள். நேற்று நம்ம என்னென்னலாம் சொன்னோமோ அதுக்கு முரண்பாடாக இன்னைக்கு நிஃப்டி முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் இன்னைக்கு நீங்கள் வந்து எடுத்துட்டு நாளைக்கு வந்துட்டு அதிகமாக கால் போட்ட கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்பு. ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம். உங்களுடைய சுய முடிவில் முடிவெடுத்து அனைத்தும் முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.